ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேதரிங் பேண்ட் எவ்வளோ ஈஸியான மெத்தடில் கட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப சுலபமாக இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஏன்னா நம்ம சேனலை பார்த்து படிக்கிறவங்க நிறைய பேர் புதுசாக தச்சு பழகுறவங்க தான் இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு எவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுக்குறேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ராணி வந்துட்டியா?
வந்துட்டேன்.
கிளாஸ் ஆரம்பித்து ஒரு மணி நேரம் ஆச்சு, இப்போ தான் வர்றேங்கிற.
ஆ. ஒரு மணி நேரமா?
ஆமாம்,
எங்க வீடியோவே ஒரு மணி நேரம் இல்லைங்க.
சரி. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கேதரிங் பேண்ட்டு ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
சரி.
அதே மாதிரி நீ ஒன்று கட்டிங் பண்ணணும், உனக்கு ஒரு ஹோம்ஒர்க்.
ஆ சரி.
அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்கு இருந்தாலும் சரி, நான் போடுற ஒரு நார்மலான ஒரு கட்டிங் தான்.
ம். ம்.
அந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே நீங்கள் அவங்களுக்கு எப்படி எடுக்கிறீங்களோ அந்த மெஷர்மெண்ட் பிரகாரம் நீங்கள் கட்டிங் பண்ணுங்கள்.
சரி.
மெத்தட் அப்படின்னு நான் சொல்கிறது தான், அது ரொம்ப ஈஸி தான், கஷ்டமே கிடையாது.
ம். சரி.
ஏன்னா அந்த கேதரிங் பேண்ட் வந்து கிராஸில் போடுவோம் இல்லையா, அந்த கிராஸில் போடுற மெத்தட் வந்து கண்டிப்பான துணி கம்மியாக இருந்துச்சுன்னா ஜாயிண்ட் போடுற மாதிரி இருக்கும்.
ஆமா. ம்.
அது ஒரு சிலர் எனக்கு புரியலைன்னா கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க.
ம். ஆமா சொன்னாங்க.
ஆல்ரெடி நம்ம அந்த வீடியோ போட்டிருக்கோம், ரொம்ப நாள் ஆயிருச்சு.
ம். ம்.
திரும்பி ஒருக்க இன்றைக்கி நான் போடுறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள்.
ம்.
இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் சொல்ல போகிறேன்.
ஆ சொல்லுங்க.
உனக்கும் சொல்கிறேன், எனக்கும் எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிற ஒரு விஷயம் தான்.
ம். எல்லாருக்குமே தானே?
அதாவது பொதுவாக நம்மளை அதை மற்றவங்களால் காயப்பட்டிருப்போம் இல்லையா, நம்மளை நிறைய காயப்படுத்தியிருப்பாங்க. அதனால் அதை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அந்த காயப்பட்ட விஷயத்தையும் மறந்துடணும், நம்மளை காயப்படுத்தினவங்களையும் மறந்துடணும். ஆனால் அந்த காயப்பட்டதுனால ஒரு சில அனுபவம் நம்மளுக்கு நடந்திருக்கும் இல்லையா, ஒரு சில பாடம் கற்றுட்டு இருப்போம். அந்த பாடத்தை நம்ம மறக்கக்கூடாது. அதுதான் நம்மளுக்கு வந்து மைண்டில் ஸ்கோர் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அந்த விஷயங்கள் தான் மற்றவங்களுக்கு நம்ம மோட்டிவேஷனாக ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக நம்மளால் சொல்ல முடியும்.
ஆமா.
அதனால் எப்பயும் யாராலையும் காயப்பட்டாலும் அதை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. நம்ம கடந்து போகிற வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் வந்துகிட்டே இருக்கும். என்ன ராணி, அதுக்காண்டி கை கட்டிட்டு நிற்கக்கூடாது.
கண்டிப்பா.
அதாவது நம்ம அதை கடந்து போகிறதுக்கு கடந்து போகிறதுக்கு பழகிக்கணும், ஸ்மூத்தாக போக பழகிக்கணும். அப்போம்போது எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு தேவையில்லாத ப்ரெஷர், டென்ஷன் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த வழி. அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
ம்.
போகலாமா?
போலாம்.
போகலாமா?
போலாம்.
வாங்க போகலாம். இப்போ இன்றைக்கி இந்த மெட்டீரியலில் தான் நம்ம அந்த கேதரிங் பேண்ட்டு கட் பண்ண போகிறோம். என்ன ராணி, இதில் வந்து நம்மளுக்கு ப்ளைனாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. ம்.
அதாவது ஒரு சைடில் டிசைன் இருக்கும் இல்லையா, ஒன் சைடில் அப்படியே ஏத்தமாக இல்லை இறக்கமாக ஏதாவது பொம்மை படம் போட்டிருந்து இல்லைன்னா கோடு வந்திருக்கும்.
ஆமா. ம். ம். ஆமா.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அந்த கிராஸில் போடும்போது நம்ம கொஞ்சம் கவனிக்கணும்.
ம்.
ஏன்னா இப்போ இந்த டபுளாக எடுத்திருக்கோம் இல்லையா, இதில் துணி நிறையா இருக்குது.
ம்.
பெரும்பாலும் ரெண்டு மீட்ரு இருக்கிறதே அதிசயம்.
ம்.
இதில் கொஞ்சம் காட்டன் மெட்டீரியல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காஸ்ட்லிங்கிறதுனால கூடயே கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இப்போ இது வந்து நான் டபுளாக இருக்கிறது இல்லையா, இது வந்து அகலம் ஜாஸ்தி இதாக இருக்குது.
ம்.
டபுளாக போட்டிருக்கிறேன். இப்போ எப்படின்னு பார்த்தோம்னா இதில் ஒரு சைடு டிசைன் இருக்குன்னு வச்சுக்கோ ராணி, கோடு இருக்குன்னு வச்சுக்கேன்.
ம். ம்.
இது என்ன பண்ணணும்னா டபுளாக ஓப்பன் பண்ணிடணும்.
ஆ சரி.
ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இதை வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணி மாற்றி போடணும்.
ம்.
போட்டால் தான் இந்த கிராஸில் இருந்தா இருக்கு இல்லையா, இந்த கிராஸில் போடுறோம்ல, இப்படி கிராஸில் போடும்போது ஒரு சைடு வந்து கோடு ஸ்ட்ரைட்டில் வரும், ஒரு சைடு கோடு வந்து கிராஸில் வரும்.
ஒரே டிசைன் வரும். ம். ம். ஓ! சரி, சரி.
நிறைய பேர் நீங்கள் கட் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, அந்த ஸ்ட்ரைட்டில் இருக்கும்போது எதுக்குன்னே புரியாமல் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி கிராஸில் அப்படியே போட்டு வெட்டிடுவாங்க. வெட்டி முடிச்சுட்டு தைக்கும் போது பார்த்தா ஒரு பக்கம் காலில் கோடு ஸ்ட்ரைட்டாக இருக்கும், இன்னொரு பக்கம் பேண்ட்டில் கோடு குறுக்கில் இருக்கும்.
ஆமா.
அதனால் என்ன பண்ணணும் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன்.
ஆமா.
இப்போ இதுலேயும் நான் சொல்லிடுறேன், ஏன்னா இதில் வந்து லைட்டாக லைன் இருக்கு இல்லையா, லைட்டாக கோடு மாதிரி இருக்குது.
ம்.
அப்போ இதுலேயே நான் சொல்லிடுறேன். இந்த இருக்குல்லையா, இதை ஃபஸ்ட்டு ரெண்டை ஓப்பன் பண்ணிக்கணும்.
ம். தனி தனி பீஸா எடுத்துக்கணும்.
ஆமாம், இது ஓப்பன் பண்ணி இப்படி தனித்தனியாக எடுத்துக்கணும். ஏன்னா இது இப்படியே போட்டோம்னா ஒரு சைடு குறுக்கும் ஒரு சைடு ஸ்ட்ரைட்லேருந்து தான் வரும். அப்போ என்ன பண்ணணும், இதை அப்படியே எடுத்து இந்த பக்கம் மாற்றிடணும்.
ஓ! ஃபுல்லா ரொட்டேட்.
ஆமாம், இப்படி மாற்றிடணும்.
ம்.
சாரி, அந்த கட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அதை அப்படியே ரொட்டேட் பண்ணி மாற்றிக்கணும்.
ம்.
மாற்றிட்டு அதுக்கப்புறம் கிராஸில் போடணும்.
ம். ம்.
இதில் வந்து அகலம் ஜாஸ்தி இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக துணி இருக்குது.
ம்.
இந்த இருக்கு இல்லையா, இந்த கிராஸில் போட்டிருக்கேன். தெரியுதா ராணி?
ஆ.
ஃபுல் கிராஸில் போட்டிருக்கிறோம் இல்லையா.
ஆமா.
இப்போ பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும், இது எடுக்கும்போது இந்த கோடு ஒரே சைடில் தான் இருக்குது, ரைட்டா?
ஒரே சைடு.
இந்த சைடில் பார்க்கும்போது இந்த குறுக்கில் இருக்கும்.
ம்.
அப்போது ரெண்டு பக்கம் பேண்ட்டு போடும்போது அந்த கோடு ஒரே மாதிரி தான் கீழ் நோக்கி தான் இருக்கும், இல்லைன்னா சைடில் இருக்கும்.
ஒரே மாரி வரும். ம். ம்.
நம்ம எப்படி வேணாலும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
ரைட். இப்போ நம்மளுக்கு வந்து பேண்ட்டோட ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கணும்.
ம்.
ஹைட் எவ்வளோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே வந்து அந்த மார்க்கர் கொடுக்குறோம். நம்ம கீழே பாட்டம் இருக்கு இல்லையா, பாட்டம் கரெக்டாக ஒரு பத்து இன்ச்சு இருந்தால் போதுமானது.
ஆமா. ம்.
பத்து ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஒரு இன்ச்சு பதினோரு இன்ச்சு வச்சுக்கேன்.
பதினோரு இன்ச்சு போதும்.
அப்போ ஒரு அஞ்சரை ஆறு இன்ச்சு வரைக்கும் கூட தேவைன்னா எடுத்துக்கலாம்.
ம்.
எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுருவோம். இது மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச்சு வேணும்ல, அந்த ஒரு இன்ச்சு நான் இங்கே விட்டுருக்கேன்.
ம். ம்.
சரியா?
சரி.
ஆனால் இதில் கீழே வந்து பாட்டம் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு நான் விட்டுருக்கிறேன்.
ம்.
அந்த பீஸ் வெட்டிட்டோம்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேண்ட்டோட ஹைட் எவ்வளோன்னு பார்க்கணும்.
ஹைட்.
நம்ம நார்மலாக எவ்வளோ ஹைட் எடுக்கிறோங்கிறத பார்த்துட்டு அந்த நார்மல் ஹைட்டில் இருந்து பத்து இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும்.
ம். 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 சரி.
பத்து இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்தோம்னா அந்த கேதரிங்க்கு துணி கிடைக்கும். இல்லை எனக்கு ரொம்ப கேதரிங் கீழே ஸ்டெப்பு வேணாம் அப்படின்னு சொன்னோம்னா நார்மலாக ஒரு நாற்பத்தோரு இன்ச்சு வச்சாலே போதும்.
ம். ம். போதும்.
அதாவது கொஞ்சம் ஹைட் இருந்தாலும் சரி, இல்லை ஷார்ட்டாக இப்போ உனக்கே கூட ஒரு நாற்பத்தோரு இன்ச்சு நம்ம வச்சுட்டாலே அது கேதரிங் ஓரளவுக்கு நிற்கும்.
ம். சரி.
நமக்கு நிறைய வேணும்னா எக்ஸ்ட்ரா பத்து இன்ச்சு சேர்த்துக்கணும்.
ம்.
இப்போ உனக்கு வந்து முப்பத்தெட்டு இன்ச்சு தான் உன்னோட ஹைட்டு, முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது இன்ச்சு வரைக்கும் தான்.
ம். சரி.
அப்போ எக்ஸ்ட்ரா நம்ம பத்து இன்ச்சு சேர்க்குறோம்.
சேர்த்துக்கலாம்.
ரைட்டா? இப்போ முப்பத்தொம்போது இன்ச்சு சொல்லும்போது முப்பத்தொம்போது நாற்பது இன்ச்சு ஃபஸ்ட்டு இந்த ஹைட் வச்சுக்கிறோம்.
ம். சரி.
நாற்பது இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். நாற்பதில் மார்க் பண்ணிவிட்டு உன்னோட இடுப்போட அளவு எடுத்துருக்கோம் இல்லையா, அது வந்து நாற்பது இன்ச்சு தான்.
ம்.
அதுவும் நாற்பது ப்ளஸ் ஒரு இன்ச்சு நான் சேர்த்துருக்கேன்.
ஆ.
சாரி ரெண்டு இன்ச்சு சேர்க்குறேன். ஏன்னா அந்த லைட்டாக ஃப்ளீட் வேணுங்கிறதுனால. சப்போஸ் ஃப்ளீட் வேணாம்னா நம்ம கரெக்டான அளவு எடுத்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு இந்த மார்க் பண்ணுறேன். ரைட்டா? இது போக தையலுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு தையலுக்கு நான் சேர்த்துருக்குறேன்.
ஓகே.
இதில் என்ன பண்ண போகிறேன்னா இதிலிருந்து ஒரு ஏழு இன்ச்சு
ம்.
ஏழு இன்ச்சு நான் எடுக்கிறேன். அதை ஹைட்டு கொஞ்சம் கூட இருந்தாங்க எட்டு இன்ச்சு வச்சுக்கலாம். இவங்களுக்கு வந்து ஏழு இன்ச்சு போதும்.
எட்டு இன்ச்சு. ம்.
ஏழு இன்ச்சு வச்சுருக்கேன்னா இதுலேருந்து ஒரு ஒரு மூணு இன்ச்சு அந்த தையலோடு சேர்த்து ம் பாக்ஸ் மாதிரி போட்டுக்கணும்.
சரி. ம்.
இந்த போட்டிருக்கிறோம் இல்லையா, போட்டுட்டு இதை ஷேப் எடுத்துக்கணும். அவ்வளோதான். இதிலிருந்து பார்த்தோன்னா இந்த மேலே எடுத்துருக்குறோம் இல்லையா, அந்த டாப்லேருந்து இருபது இன்ச்சு கனெக்ட் பண்ணி இங்கே ஒரு சின்ன மார்க் வச்சோம்னா இந்த மொட்டியோட அளவுக்கு வரும்.
ம். சரி. ஓகே.
அப்போ இந்த மொட்டியோட அளவில் பார்த்தோம்னா நம்ம ஒரு பத்து இன்ச்சு வச்சோம்னா போதும்.
ம்.
பத்து இன்ச்சு வச்சுக்கணும்.
பத்து இன்ச்சு போதும்.
ஆமாம், பத்து இன்ச்சு போதும். இது வந்து நான் நல்லா ஃப்ரீயான அளவுக்கு நான் சொல்கிறேன்.
ம்.
கீழே நம்ம வந்து பத்து இன்ச்சு இந்த இதுக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா, பத்து ப்ளஸ் நம்ம மடித்து தைக்கணும்ல, இந்த ஓப்பனுக்கு மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு சேர்க்குறோம்.
ம். ஆமாம் ஆமாம். பதினொன்று போனால்.
அப்போ பதினொன்று ஒரு இன்ச்சு சேர்க்குறோம்னா பத்து ப்ளஸ் ஒரு இன்ச்சு எடுத்து பன்னெண்டு. தையலுக்கு ஒரு இன்ச்சு சேர்க்குறோம்.
ம்.
தையலுக்கு நம்ம எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கலாம்.
ம்.
சேர்த்துட்டு இந்த மொட்டி எடுத்துருக்கோம் இல்லையா, மொட்டி அளவு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கணும்.
ம். ம்.
இது தையலுக்கு.
ம்.
இதுலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக எடுத்தோம்னா தான் அந்த கேதரிங் வந்து கரெக்டாக நிற்கும். ஒரு பத்து இன்ச் வரைக்கும் கேதரிங் எடுக்கணும்.
சரி. ம். ம்.
இதில் பூரா நமக்கு டைட் ஃபிட்டிங் வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் நான் சொல்லியிருக்கிறேன். இதை போட்டு அப்படியே கட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பதினஞ்சு இன்ச்சு இருக்கிற மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கேன். அந்த பதினஞ்சு இருந்தாலே போதும்.
ம்.
நாலு நல்லா வெயிட்டாக இருந்தாங்கன்னா பதினேழு வரைக்கும் வச்சுக்கலாம்.
பதினேழு.
பதினேழுங்கிறது ஆமாம் பதினேழு வரைக்கும் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் பதினஞ்சு வச்சா போதும், தாராளமாக பதினஞ்சு போதும். பதினஞ்சு வச்சுருக்கிறேன். இதை வெட்டிடட்டுமா?
ம்.
இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு, கஷ்டம் இல்லாமல்.
ம். சரிங்க.
ராணி தூங்கிட்டியா?
சரிங்க.
சத்தமே கேட்கல. என்ன ஸ்கேலை எடுத்து மிரட்டுற?
தூங்கலைன்னு அர்த்தம்.
ஸ்கேல் எடுத்து மிரட்டினா தூங்கலன்னு அர்த்தமா?
ஆமாம்.
சரி, இது எடுத்துட்டோம் இல்லையா?
ஆ.
இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு டைட் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் உள்ளடக்கி தையல் போட்டுக்கலாம். ஆனால் நான் ஒரு இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா நான் விட்டுருக்கேன், ரொம்ப விடலை.
சரி. ம்.
சப்போஸ் நீங்கள் அதிகமாக விட்டாலும் நல்லா இருக்காது, ஏன்னா அந்த ஓவர்லாக் போடுற அளவுக்கு தான் நம்ம விடணும்.
வேணுன்னா போட்டுக்கலாம். ஆமாம். ம்.
இது எடுத்துருக்கிறேன். இப்போது மேலே டாப்பில் பன்னெண்டு இன்ச்சு வச்சுருக்கோமா, ஆனால் மேலே உள்ள பெல்ட்டுக்கு நம்ம பத்து இன்ச்சு எடுத்தோம்னாலே போதும்.
ம். போதும்.
ஏன்னா இங்கே ஒரு சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு மட்டும் வைக்கிறோம்.
சரி.
அந்த ரெண்டு ஸ்டெப்பு எதுக்கு வைக்கிறோன்னா கொஞ்சம், ஏன்னா அடிக்கடி கிழிஞ்சிரும்.
ம். உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல.
ஆமாம், கிழிஞ்சிரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்களே, அதனால் ரெண்டு ஸ்டெப்பு வச்சுட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ம். சரி. ஃப்ரீயாக இருக்கும்.
ஏன்னா அந்த லூஸ் இங்கே மட்டும் தான் இருக்கும், அங்கே தொடையிலையோ இல்லை கால்லையோ கீழே வரைக்கும் இந்த லூஸ் இருக்காது.
ம். இருக்காது. சரி.
இப்போ இந்த பெல்ட் பீஸ் வந்து இதில் எடுக்கிறேன்.
ம்.
இல்லை நம்ம துணி நிறையா இருந்துச்சுன்னா டபுள் பீஸ் போதும், இல்லை பத்தலைன்னா நம்ம ஜாயிண்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டுக்கு தனியாக ஒரு ஆஃப் இன்ச் விட்டுறணும்.
ம்.
ஜாயிண்ட்டுக்காக நான் தனியாக விட்டுருக்கேன்.
ம்.
இதிலிருந்து பத்து இன்ச்சு, பத்து ப்ளஸ் தையலுக்கு கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன்.
தெரிஞ்சு. ம். சரி.
சரியா? சேர்த்துட்டோம்னா இதில் நம்ம மடித்து தைக்கணும் இல்லையா, அந்த பெல்ட்டுக்கு, அந்த நாடாக்கு மடித்து தைக்கிறதுக்கு வைக்கிறது.
ம். ம்.
அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு.
ம்.
ம்
ம்.
இந்த ஒன்றரை இன்ச்சு வந்து இந்த மடித்து அந்த பெல்ட்டுக்காக வச்சுருக்கேன்.
மடிச்சு வேணும். ம்.
இதிலிருந்து நம்மளுக்கு எட்டு இன்ச்சு இருந்தால் போதும். பொதுவாக அந்த பெல்ட்டுக்கு வந்து எப்பயும் எட்டு இன்ச்சு இருந்தாலே போதுமானது, ரொம்ப இது பண்ண வேண்டாம். எட்டு இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு சேர்த்துருக்கேன்.
தையலுக்கு இன்ச்.
இவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது உங்களுக்கு ஜாயிண்ட் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படி போட்டுக்கோங்க.
ம்.
ஒரு சில துணி அதிலே நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம துணியில கூட வெட்டிக்கலாம். அந்த ஜாயிண்ட் போடுற மாதிரி தெரியணுங்கிறதுக்காக நான் இப்படி எடுத்திருக்கேன்.
ம்.
இப்போ இந்த பேண்ட் எடுத்துருக்குறோம் இல்லையா, இந்த ரெண்டையும் தான் அட்டாச் பண்ண போகிறோம், இந்த ஜாயிண்ட் பண்ணுறோம்.
ஜாயின்
ரைட்டா? இப்போ இதில் வந்து நம்ம ஜாயிண்ட்டுக்கு இதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு போயிடும், இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு போயிடும்.
ஆமாம்.
அப்போ இவ்வளோ தான் இருக்கும்.
ம்.
அப்போ இதில் இருக்கிறதுல ஒரு ரெண்டு ஸ்டெப்பு, ரெண்டு ஃப்ளீட்டு, ரெண்டு ஃப்ளீட்னா இந்த பக்கம் ஒரு ஃப்ளீட்டு, அந்த பக்கம் ஒரு ஃப்ளீட்டு, அது பேக்கில் ஒரு ஃப்ளீட்டு, அதே மாதிரி பேக்கில் இன்னொரு பக்கம் ஒரு ஃப்ளீட்டு, மொத்தம் ஒரு நாலு ஃப்ளீட்டு தான் வரும்.
வச்சுக்கலாம். ம். ம்.
அப்போ இந்த இடம் மட்டும் லைட்டாக லூஸ் கிடைக்கும். இதை அட்டாச் பண்ணி முடிச்சிட்டோம்னா இந்த இருக்கு இல்லையா, மேலே க்ளோஸ் பண்ணிடுறோம்.
ம்.
இதை அப்படியே வச்சு காமிச்சிருவோமா? ரைட். இப்போது எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாரு. இதை எடுத்துட்டு கரெக்டாக நாற்பத்தி எட்டு இன்ச்சு வருது.
நாற்பத்தி எட்டு.
முப்பத்தெட்டு இன்ச்சு உன்னோட பேண்ட்டோட ஹைட்டு, ப்ளஸ் நான் ஒரு பத்து இன்ச்சு சேர்த்து நாற்பத்தெட்டு இன்ச்சு வச்சுருக்கேன்.
ஆமாம். நாற்பத்தி எட்டு
அப்போது உனக்கு பத்து இன்ச்சு வரைக்கும் கேதரிங் நல்லா நிறைய கிடைக்கும்.
வந்துடும்.
சப்போஸ் துணி பத்தலைன்னா அஞ்சு இன்ச்சு கூட வச்சுக்கலாம்.
ம். ம். சரி.
இல்லை எனக்கு துணியே ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த கேதரிங் பேண்ட் போட ஜாயிண்ட்டெல்லாம் போடணும்னா டோட்டலாகவே நாற்பத்தோரு இன்ச்சு எடுத்தாலே போதும்.
ம். சரி.
நாற்பத்தோரு இன்ச்சு எடுத்தாலே அந்த கேதரிங் வந்து கரெக்டாக இருக்கும். அது கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம்.
ம்.
இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் போட்டிருக்கிறேன். இதில் கஷ்டமே கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த கிராஸில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சைடில் உங்களுக்கு பெரும்பாலும் இதில் ஜாயிண்ட் வரும். இந்த கிராஸில் ராணி ஜாயிண்ட் வரும்.
ஆமாம். ம்.
இதில் நமக்கு துணி நிறையா இருந்தனால பிரச்சனை இல்லை. சப்போஸ் துணி கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த கிராஸில் ஜாயிண்ட் போட்டுட்டு திருப்பி சைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, சரியாக போயிடும்.
ம். சரி.
புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சிருச்சுங்க.
இதை தச்சு காமிச்சிருவியா ராணி?
ம்.
ராணி தைக்க சொல்லுவோமா? ராணி தானே எல்லோரும் தைக்க சொல்லிகிட்டே இருக்கீங்க.
தைக்கிறேன். தைக்கிறேன்.
நீ ஓபி அடிச்சுட்டே இருக்கிற ராணி. சரி, கிளாஸை கவனிக்காமல் உட்காந்து மண்டையை சொரிஞ்சுக்கிட்டே எங்கேயோ பார்த்துட்டு
<laughs> ஏங்க என்னங்க?
நான் உட்காந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இது மாதிரி நீங்களும் ஏதாவது கவனத்தில் இருக்கக்கூடாது. சொல்கிற விஷயத்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஓட வச்சுட்டு அங்கே பராக் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்களா ராணி, வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்க. அந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னே என்னோடய வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் இந்த ஒரு விஷயத்த சொல்லவே இல்லையே. ஆனால் அந்த விஷயத்த தான் பத்து தடவை சொல்லியிருப்பேன்.
ஆமா.
அதுலேருந்து என்ன தெரியுது, அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடுறீங்க, சரியாக கவனிக்கல அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிருது. என்ன ராணி? ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ஏடா இவன் அறுன்னு அறுக்கிறான்னு நினைக்காம ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே அதில் என் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்லியிருப்பேன். அந்த விஷயத்தை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக கொஞ்சம் குழப்பமாயிரும். என்னடா அது ஏதோ விட்டுட்டோமே, என்னோ புரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆமா.
நான் உங்களுக்கு யதார்த்தமாக என்னோடய வார்த்தைகளை பேசுகிறது எதோ எந்த விஷயங்களாக இருந்தாலும் அது நல்ல விஷயங்களாக தான் இருக்கும். ஒன்று உங்களுக்கு மோட்டிவேஷன், அதாவது ஒரு நல்ல உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் சிரிக்கிறதுக்கு ஏதாவது வார்த்தைகள் பேசுவேன். அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இடையில ஏதாவது ஒரு டிப்ஸு போடுவேன். அதை நீங்கள் அப்படியே கேட்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன ராணி எது சிரிக்கிற?
<laughs> கண்டிப்பா. கேட்ச் பண்ணிக்கிறோம்.
கேட்ச் பண்ணிக்கிறீங்களா? சரி ரைட்டு. இது வந்து ரொம்ப ஈஸியாக, அதாவது துல்லியமாக அளவு எடுத்து அப்படியே அக்யூரேட்டாக அப்படி போட்டு சிரமப்படாமல் டக்குன்னு போட்டு வெட்டுற மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன்.
சரி.
இது நீங்கள் தைக்கவே தெரியாதவங்க கூட அழகாக அந்த கேதரிங் பேண்ட்டை தச்சு முடிச்சிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சதை ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்லேயோ இல்லை Tailor Bro அப்படிங்கிற என்னோட இன்ஸ்டாகிராம்லேயோ போட்டிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இதை உங்களுக்கு தச்சு காமிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ராணி நீ தான் தைக்கணும்.
ஆ, நான் தைக்கிறேன்.
தைக்கிறோம் தச்சு காமிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எவ்வளோ பேர் சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ராணி உட்கார வச்சு தைக்க வச்சுருவேன். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் தைக்கிற மெதற்கு ஈஸியாக சொல்லிட்டேன். பேண்ட் வந்து எல்லாருக்குமே தெரியும், அதில் கஷ்டமே கிடையாது.
ம்.
நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டியது எங்களோட கடமை. அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.
பாய்.